நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எந்த செய்தி எடுக்க எங்கே போனாலும் எல்லாரும் கேட்குற கேள்வி, rithanya வழக்கு எந்த நிலைமையில் இருக்குது, அந்த வழக்கு என்னாச்சு, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சதா, அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த நகைகளை அந்த காரை இதெல்லாம் மீட்டு கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அந்த வழக்கை பற்றி நம்மளும் நிறைய விஷயங்களை சேகரிக்கணும்னு தான் பார்க்குறோம். ஆனால் பெரும்பாலும் அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் கூட இப்போ நம்ம பார்வையாளர்களுக்காக ரொம்ப வேண்டுகோள், அதுவும் இந்த பெண்கள் தாய்மார்கள் நம்மளை கேட்குற கேள்வி இப்படித்தான் இல்லை, என்ன அந்த பொண்ணு அப்படியே கிணத்துல கல் போட்ட மாதிரி கிடக்குதே, அந்த வழக்கு சீக்கிரம் முடியாதா, அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்காதா, அந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்காதான்னு பெண்களும் தாய்மார்களும் உருகிறத நம்ம கேட்டால் நம்மளுக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஒரு ஒரு பொண்ணோட விஷயத்தில் தன்னோட குடும்பத்து பொண்ணு பாதிக்கப்பட்ட மாதிரி இன்றைக்கும் rithanya வை பற்றி பெண்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது அவங்களுடைய குரல் மொழியிலிருந்தே கேட்க முடியுது. அதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, rithanya வுடைய வீட்டில் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு தான் இருக்கோம். அவங்க அம்மா அப்பா கூட தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்ச மாதிரி தெரியல. கடைசியாக வந்து 40 நாளைக்கு முன்னாடி எஸ்பி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு கூட இப்போ கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. rithanya வழக்கை பொறுத்தளவு உங்களுக்கு எல்லாம் தெரியும். 4 மாதத்துக்கு முன்னாடி கவின்குமார் 72 நாள் கல்யாணமான நிலையில் தற்கொலை பண்ணிக்குது. இந்த பொண்ணு தற்கொலை பண்ணும்போது தனக்கு தன் மரணத்துக்கு யார் காரணங்கிறது தன்னுடைய புருஷன் மேலேயும் தன்னுடைய மாமியார் மாமனார் மேலேயும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு அதை ஆடியோ ரெக்கார்டு பண்ணி அப்பாவுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் தற்கொலையா அது சந்தேக மரணம் அப்படிங்கிற அடிப்படையில் போலீஸ் வழக்கு புகார் பதிவு பண்ண பின்னாடி இந்த ஆடியோ கிடைச்ச பின்னாடி அவங்க அப்பா அம்மா பெரிய அளவில் போராட்டங்களை எல்லாம் நிகழ்த்தி பொதுமக்களும் அதில் இணைஞ்சு போராடின பின்னாடி தான் அந்த வழக்கில் ஒரு பெரிய சென்சிட்டிவான வழக்காக அது மாறுச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் அந்த பொண்ணுடைய ஆடியோ குரல் தான் எல்லாத்தையும் உழுக்கக்கூடிய ஒரு சமாச்சாரமாக இருக்குது. அந்த ஆடியோ வந்து சோதனை கூடத்தில் எந்த மாதிரியான ரிப்போர்ட் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன நடந்திருக்குனாக்க, உடற்கூறு ஆய்வு, அதே மாதிரி ஃபேரன்சிக் ரிப்போர்ட் இதெல்லாமே இப்போ வந்து சேர்ந்து மாதக்கணக்கில் ஆயிடுச்சு. குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது போலீஸ்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம். அந்த குற்றப்பத்திரிக்கை எப்படி தாக்கல் பண்ணணும், இந்த வரதட்சணை கொடுமை வழக்கு, வரதட்சணை கொடுமைக்கான ஒரு பிரிவு வந்து அந்த எஃப்ஐஆரில் அந்த முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கப்படலை. அதே மாதிரி இந்த பெண் வன்கொடுமை அதில் சேர்க்கப்படலை. இதெல்லாம் சேர்த்தணும்னு சொல்லி இன்ட்ரீம் பெட்டிஷன் ஒன்று அவங்க அப்பா பெற்றோர் தரப்பில் போட்ட பின்னாடி உயர்நீதிமன்றமே அதில் வழிகாட்டுதலோட இந்த பொண்ணுக்கு வந்து இந்த குற்றப்பத்திரிகை எழுதும்போது பதிவு செய்யும்போது இவங்க அப்பா அம்மாவை முன்னாடி வச்சு அதே மாதிரி எஸ்பி முன்னிலையில் தான் இந்த பதிவு நடக்கணும், இவங்க என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த பிரிவுகள்லாம் அதில் சேர்த்தணும் உயர்நீதிமன்றம் உத்தரவாக பிறப்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இவங்க மூவ் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த பொண்ணுக்கு போட்ட நகைகள் அந்த ஆடியோ ரெக்கார்ட்லேயே இருக்குது. என்னென்ன நகைகள் எங்கெங்கே வந்து கவின் வீட்டில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. எங்கெங்கே அதுக்கு சாவி இருக்குதுங்கிறது உட்பட சொல்லியிருக்கு. அதன்படி அதை இந்த நகைகளை வந்து எடுத்து பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும் போலீஸு, அல்லது அதை கோர்ட்டில் வந்து வழக்கு முடிகிற வரைக்கும் அங்கே வந்து பத்திரப்படுத்தி இருக்கலாம். இந்த ரெண்டுமே போலீஸ் இன்னைக்கு வரைக்கும் அதை கையில் எடுக்கலை. இன்னும் சொல்லப்போனால் 80 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த காருமே இன்னைக்கு வரைக்கும் அந்த கவின் வீட்டில் தான் நிற்கிது. அது பற்றின ஒரு நடவடிக்கையும் போலீஸ் தரப்பில் இல்லை. இதுக்காக பல தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க, வக்கீல்கள் மூலமாகவும் அணுகிட்டாங்க. இப்போ வரைக்கும் போலீஸ் அதில் சிரத்தை எடுத்துக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இந்த குற்றப்பத்திரிக்கை எழுதுறதுக்கு எல்லா இதுவும் வந்த பின்னாடி இப்போ வந்து பெற்றோர்களை கூப்பிடணும், அவங்க வக்கீல்களை, ஏதாவது பெற்றோர் தரப்பு வக்கீலை வச்சு இந்த வழக்கை எழுதணும், அது குற்றப்பத்திரிக்கை எழுதணும். அதை கூட போலீஸ் பண்ணலை. இதுக்காக வந்து இப்படி உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு, இதை பண்ணலை, அது எஸ்பி முன்னிலையில் தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வலியுறுத்தி தொடர்ந்து எஸ்பி கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க ரிதன்யாவுடைய பெற்றோர்கள். அதுவும் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. கடைசியாக வந்து 40 நாட்களுக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்கிறாங்க. எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கும் மேல் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறதா இன்னைக்கு அவங்க வருத்தத்தோட தெரிவிக்கிற விஷயமா இருக்குது. இந்த வழக்கில் எவ்வளவோ வக்கீல்கள்லாம் ஆஜராகி கடைசியாக வந்து எங்கேயுமே ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படாத பட்சத்தில் பெண் வன்கொடுமை, தீண்டாமை வன்கொடுமை, இந்த மாதிரியான ஒரு வழக்குகளை ஜெயித்து வந்த வழக்கறிஞர் பவானி மோகன் அவர்களை தான் இப்போ கடைசியாக ரிதன்யாவுடைய பெற்றோர் தரப்பு வச்சுருக்காங்க. அப்படி இருந்து கூட இந்த விஷயத்தில் இன்னும் தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறதா இதில் உள்ள ஒரு வேதனையான விஷயம். அவர் வக்கீல் இதுக்கு வலியுறுத்திட்டு தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. அதே சமயம் இப்போது ஜாமீனில் வந்த ரிதன்யாவுடைய கணவர் கவின்குமாரும் அவங்க பெற்றோர்களும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கவின்குமார் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது rithanya உயிரோடு இருந்த காலத்தில் கோயில் குளம் எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருப்பார். இப்போ எங்கே பார்த்தாலும் அந்த கோயிலில் பார்த்தேன், இந்த கோயிலில் பார்த்தேன், அந்த மலையில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட ஒன்று அவங்க தாத்தா இருக்காரு அல்லது அவங்க அப்பா இருக்கா, அப்போ கோயில் கோயிலாக போயிட்டு ரொம்ப பக்திமானாக போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கி, இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 4.5 கோடி ரூபாயில் வீடு வாங்கி அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி தான் வந்தாங்கன்னு தெரியும். அந்த பங்களாவை வந்து இப்போ புரோக்கர்கள் விலை பேசிகிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே வாங்கின விலையை விட கூட கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா கூட தப்பில்லைங்கிற அளவுக்கு அந்த புரோக்கர்கள் பேசிகிட்டு இருக்கிறதாகவும் அந்த செய்தியும் காதுக்கு வந்துட்டுருக்கு. இந்த வீடு கட்டி கல்யாணம் பண்ண பின்னாடி தான் நம்மளுக்கு நேரமே சரியில்லை, அதனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம இருக்கிறது சரியானதா இல்லைன்னு ஜோசியர் சொன்னாங்களே, அதனால் வந்து அந்த வீடை விற்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டுருக்கு. அந்த பேச்சு சொந்த பந்தத்துக்கு மத்தியில் வருது. ஆனால் இப்படியான சூழலில் என்னுடைய பொண்ணுக்கு போட்ட சீர்வரிசை, அந்த நகை நட்டு, அது அந்த காரு, இதெல்லாம் வந்து அங்கேயே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை மீட்டு கொடுக்கல. அது வச்சுருக்காங்களா இல்லையா, அதை சோதனை பண்ணுச்சா போலீஸா, அந்த சோதனை கூட எங்கள் முன்னிலையில் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு தான் ரொம்ப வருத்தத்தோட இவங்க ரிதன்யாவுடைய பெற்றோர் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ rithanya, இப்போ எப்படி நம்ம எங்கே போய் செய்தி எடுக்க போனாலும் rithanya வழக்கு என்னாச்சு, rithanya வழக்கு என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்குறாங்களோ, அதே மாதிரி அதை விட எத்தனை மடங்கு அதிகமாக கேட்கணுமோ அத்தனை மடங்கு அதிகமாக ரிதன்யாவுடைய பெற்றோரையும் போகிற இடங்கள்ல, அதாவது கல்யாண விசேஷங்கள் அல்லது ஒரு இளவு வீடுகளில் எங்கே போனாலும் பொண்ணோட வழக்கு என்னாச்சுன்னு சொந்தக்காரன் கேட்குறாங்க. அதை விட முக்கியமாக திருச்செந்தூர், திருவண்ணாமலைன்னு இவங்க இந்த பொண்ணை மறக்க முடியல, இந்த பொண்ணுடைய குரல் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது, நடமாடின இடம் பூரா இப்போ உயிர்ப்பிச்சு எந்திரிச்ச மாதிரி இருக்குது, அதனால பொண்ணை மறக்கவே முடியலன்னு நாளுக்கு நாள் அதிகமாக ஆக அந்த நினைவு தான் அதிகமாக வாட்டுதுன்னு சொல்லி இவங்க பேரண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வெவ்வேறு கோயில்களுக்கு போகிறாங்க. திருவண்ணாமலை, திருச்செந்தூர் இப்படியெல்லாம் வெவ்வேறு கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே போகும்போது கூட பார்த்தீங்கன்னா rithanya அடையாளம் கண்டுட்டு, ரிதன்யாவோட அப்பா இருந்து அடையாளம் கண்டுட்டு ஒரு கூட்டமே சூழ்ந்துக்குது. அதில் பெண்கள் கூட்டம் அதிகம். அவங்க எல்லாருமே கேட்குறது, அந்த அவ்வளோ நல்ல பொண்ணு, அவ்வளவு திடமாக நல்லா பேசின பொண்ணு, அந்த அவ்வளோ அறிவான பொண்ணு இப்படி ஆகும்னு நினைக்கல, உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு என்னாச்சு, பொண்ணுக்கு நீதி கிடைக்காம விட்டுறாதீங்க, நீங்கள் ஊக்கமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி கூடவே சேர்ந்து அழுகக்கூடிய பெண்களை கூட பார்த்ததா அவங்க அப்பா அண்ணாதுரை சொல்கிறார். இந்த மாதிரியான ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்காங்கிறது இன்னைக்கு வரைக்கும் எங்களால் நம்ப முடியல. அந்த தற்கொலை பண்ணக்கூடிய அளவில் அவன் மனநிலையும் இல்லை. அந்த மனநிலை இல்லாத பொண்ணு கடைசி நேரத்தில், அந்த கடைசி நிமிஷத்தில் அவளை ஒரு உயிரை மாச்சிக்கிறதுக்கான ஒரு சூழலை எது ஏற்படுச்சு, இல்லை அதில் என்ன நடந்ததுன்னு கூட இப்போ கூட எங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இந்த நேரத்தில் வெவ்வேறு ஒரு சில சேனல்களில் வந்து அந்த பொண்ணை பற்றி இன்னும் அவதூறு கலப்புறதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அவதூறு கலப்புறது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரே குறிப்பிட்ட சாரார் தான் பண்ணுறாங்க. அது வந்து இந்த பொண்ணு ஏற்கனவே ஆடியோவிலேயே போட்டிருக்கு, இவங்க இவங்க தான் என்னுடைய அந்த முடிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உங்கள் மேலேயும் என் மேலேயும் வந்து அவதூறு கிளப்பி கேவலப்படுத்துறது கூட பார்க்காங்கப்பா. அப்படி கேவலப்படுத்துறவங்ககிட்ட நீங்கள் இந்த ஆடியோவை போடுங்கன்னு தான் அந்த சொல்லி இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்குது அந்த ஆடியோவிலேயே. அப்போ இவங்க அவதூறு கிளப்புற வேலையை இப்போவே செஞ்சு இது தொடர்ந்து இன்னொரு பக்கம் அந்த அவதூறு கிளப்புற வேலையும் பொண்ணு மேலே அபாண்டமாக பழி சுமத்துறது, கேரக்டர் சரியில்லைங்கிறது, ஒரு 40,000 நம்பர் செல்ஃபோனில் இருந்தது, அப்படிங்கன்னு சொல்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி எங்களை வந்து இது பண்ணுது, ஊண்டிங் பண்ணுது. அதனாலேயே நாங்கள் எந்த பத்திரிகைக்கும் மீடியாவுக்கும் இப்பெல்லாம் பேட்டி கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதையும் அவங்க தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன வேணால் பேசிக்கிட்டோம், என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், அந்த பொண்ணு வந்து அப்படியான ஒரு கேரக்டர் மோசமான பொண்ணாக இருந்தால் உங்களுக்கே தெரியும், ஊர் உலகத்தில் இப்படிப்பட்ட பொண்ணுங்க நம்மளை டார்ச்சர் பண்ணு, புருஷனை டார்ச்சர் பண்ணு, புருஷன் குடும்பத்தை டார்ச்சர் பண்ணு, உயிரோடு இருந்து அவங்கள ஒரு வழி பண்ணிருமே ஒழிய அப்படியெல்லாம் சாக துணியாது. ஒரு சாக போகிற பொண்ணு வந்து அப்பளுக்கு இல்லாத பொண்ணாக இருந்தால் தான் இதை பண்ண முடியும். அந்த பொண்ணு வந்து ஒரு வேளை அப்படி கேரக்டர் மோசம்னா அது இறக்குறதுக்கு முன்னாடி இவங்க சொல்லியிருக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் இப்போ தான் அதை இதையும் கிளப்பிட்டே இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் இருக்கிறான், நாளைக்கு நீதி வெல்லும், கண்டிப்பாக ஒரு நல்ல நீதி அரசர் கையில் இந்த வழக்கு நிற்கும். நிற்கும் போது இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது வந்து இப்போ ஃபேரன்சிக் ரிப்போர்ட்டெல்லாம் வந்த பின்னாடி இந்த பொண்ணு தான் அந்த ஆடியோவில் பேசுனது ஒரிஜினல் குரல் ரிதன்யாவோட தான் அதில் வந்துருச்சு. அதன் வழியாக நம்ம பார்க்கும்போது அந்த அந்த கணக்குப்படி அந்த வரதட்சணை கொடுமைக்கான செக்ஷன் அந்த வழக்கு பிரிவு வந்து இதுக்கு மேட் அவுட் ஆகுது. அதனால் அது குற்றப்பத்திரிகையில் போட்டு தான் ஆகணும். அது போடும்போது ஆட்டோமேட்டிக்காக வரதட்சணை கொடுமைக்குள்ளே இவங்க வந்துடுவாங்க. அதை கூட இன்றைக்கி போலீஸ் பண்ணாமல் இருக்குது. அது பண்ணுனாவே ஒரு அளவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்ச மாதிரி நாங்கள் நினைப்போம். அதை கூட இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தான் அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கணும். அதாவது ஒரு பொண்ணு இறந்த பிறகு 1000 அவதூறு கிளப்பலாம். ஒரு வேளை அந்த பொண்ணு கேரக்டர் வைஸாக சரியில்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே பாரு உன் பொண்ணு, நான் ஏற்கனவே என்னோடய பதிவுகளில் சொன்ன மாதிரி இந்த பொண்ணு வந்து இப்படி இருக்குது, எங்களால் முடியல, நீங்கள் உங்கள் பொண்ணை வச்சு நீங்கள் காப்பாற்றிங்க, நாங்கள் டைவர்ஸுக்கு போகிறோம், அல்லது 4 பொது மனுஷருக்கு முன்னாடி நாங்கள் இதை பேசி விடுறோம் அப்படின்னு அந்த பெற்றோர்கிட்ட கொண்டு வந்து அந்த பொண்ணை விட்டுருக்கணுமே ஒழிய, அதை விட்டுட்டு அது இறந்த பின்னாடி அந்த பொண்ணு மேலே அவதூறு கலப்புறது, அதுலேயும் அந்த பொண்ணு கடைசி நேரத்தில் அது மரண வாக்கு மூலமாக சொல்லியிருக்கிற ஒரு ஆடியோ கிடைச்ச பின்னாடி அது ஒரிஜினல்னு ப்ரூவ் ஆன பின்னாடியும் அதுக்கு அது மேலே ஒரு அபாண்டமான பழிகளை சுமத்துறது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணோன்னா அந்த வரதட்சணை கொடுமைங்கிற செக்ஷன் மேடவுட்டை அந்த செக்ஷன் பதிவு பண்ணி அந்த குற்றப்பத்திரிக்கை அங்கே போனால் அதில் தண்டனை கிடைச்சாவே எல்லாமே சரியாயிரும். அந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே ஒழுக்கமான பொண்ணு, வாழ்க்கையில் நல்லா வாழணும்னு நினச்ச பொண்ணு, உழைச்சி முன்னேறணும்னு நினச்ச பொண்ணு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஊர் உலகத்துக்கு ஒரு நாள் தெரியத்தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீதி கிடைக்குன்னு இன்னும் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் தெரிவிக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம பொறுத்தளவு இப்போ அந்த பொண்ணு இப்போ அந்த ஃபேரன்சிக் அந்த ரிப்போர்ட்டில் அந்த உடற்கூறு சோதனையிலையும் அந்த செல்ஃபோன் தடைய ஆய்வுலையும் பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. அந்த முக்கியமாக அந்த தடயவியல் சோதனையில் அந்த பொண்ணோட குரல் தான் வந்திருக்கிறது. கடைசி நேரத்தில் அது பேசுனது வந்து முழுக்க முழுக்க அதோட மரண வாக்கு மூலமாக எடுத்து கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கும்னு தான் நான் நம்புகிறோம். அதை வந்து துரிதமாக செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து போலீஸுக்கு இருக்குது. குறிப்பாக அந்த போலீஸ் இதோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யாரோ அவர் வந்து இதை துரிதப்படுத்தி இந்த மக்களோட கேள்விகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாருனா தான் அவருடைய நேர்மை சந்தேகப்படாமல் இருக்குன்னு நம்மளும் நம்புகிறோம். அதை கண்டிப்பாக போலீஸ் செய்யணும்னு இந்த இடத்துல வேண்டுகோள் வச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு இதுக்கு சீக்கிரம் நீதி கிடைச்சதா ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு வேண்டுகோளை நான் வச்சு, இதுக்கு அடுத்து இனி என்ன நடக்குதுங்கிறத அடுத்த ஏதாவது ஒரு செய்தியில் நான் தெரியப்படுத்துகிறேன். அது வரைக்கும் வேறு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.